என் அன்பு தமிழ் சொந்தங்களை இட்டுட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். பொங்கல்னா இதுதான் பொங்கல், பொங்கல் பரிசுனா இதுதான் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு மாசா தமிழ்நாடு அரசு அறிவிக்க போது, அதே சமயத்துல தமிழ்நாடு மக்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலை வாழ்க்கை எப்பவுமே மறக்க முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை தான் வரக்கூடிய பொங்கல் இன்னொரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாள் தான் இருக்கு. ஸோ வெரி ஃபண்டாஸ்டிக்கா அந்த பொங்கலை நம்ம வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு தயாராகிட்டோம். தமிழ்நாடு அரசும் கங்கணம் கட்டிக்கிட்டு பரிசு பொருட்களை அள்ளி கொடுக்க போது, அதோட சேர்த்து விஷ்ணுவர்தன் சொல்லிட்டு என்னுடைய நண்பர் வந்து கமெண்ட்ஸ்ல நேற்று ஒரு செய்தியை போட்டிருக்காரு. அந்த பாட்டை வந்து நான் இந்த மூலமா அந்த ட்விஸ்ட்ல நான் போட போறேன். அந்த பாட்டோட மீனிங்கை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு மக்களுக்கு பதில் சொல்லுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு துள்ளனான ஒரு ஒரு இதை தான் கொடுக்கும், எனர்ஜி தான் நம்ம கொடுக்க போகுது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. தமிழ் மக்கள் வந்து மறக்க முடியாத ஒரு பண்டிகைன்னு சொன்னாக்க பொங்கல் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கக்கூடிய ஒரு மாச அறிவிப்பை திமுக அரசு கையில எடுத்திருக்கு. அதன் அடிப்படையில வந்து தமிழ்நாடு மக்களும் வந்து அந்த சந்தோஷத்தை வந்து இப்பவே வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப டோக்கன் கிடைக்கும் டிடி சேனல்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே, என்னென்னலாம் கொடுக்க போறாங்க தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே டிடி சேனல் மூலமா அப்படிலாம் சொல்றாங்களே, இது யார் அவங்க கூட அண்ணனா இருப்பாரா, தம்பியா இருப்பாரா, கட்சியில இருக்காரா, எம்பியா இருக்காரா, எம்எல்ஏவா இருக்காரா? இல்ல, உங்களோட சகோதரனா இருக்கிறேன். டிடி சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைக்கிறதுனால தமிழ்நாடு அரசுடைய முக்கியமான ஒரு என்ன சொல்றது ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்லாம் சொல்ல வரல. சோ பொதுநல தொண்டன் அப்படின்னு தான் வச்சுக்கணும், பொதுநலவாதி அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து டிஸ்கஷன் பண்ணிருக்கிற அடிப்படையில துணை முதலமைச்சர் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசோட டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்ப இன்னொரு ரெண்டு நாள் அப்படி தெரிஞ்சதுனாக்கா தமிழ் மக்களுக்கு உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஐயாயிரம் ரூபாய் பரிசு கூட மண்பானை தயாரிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்க மண்கலையை நம்ம வாங்கி கொடுக்கலாமா? மண்கலைன்னா மண்பானை கிட்டத்தட்ட ஒரு அரைப்படி அரிசி பொங்கி வழிய பொங்குற மாதிரி. அது மட்டும் இல்லாம ஒரு பொங்கல் பரிசு தொகுப்புல வந்து செங்கரும்பு ஒண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட கூட விவசாய வாழ்வாதாரத்துக்காக, விவசாயிகளுடைய நலத்துக்காக இஞ்சி கொத்தும் மஞ்சள் கொத்தும் நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேட்டி பட்டு புடவை, இதான பட்டு புடவை ஆஹ் கொடுக்கலாம், செம கதிர் வெட்டி கதிர் பட்டு புடவை கொடுக்காம அப்படின்னு சொல்லிட்டோம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி திரு பழனிசாமியை வந்து போட்டி போட்டுக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற தமிழ்நாடு அரசு செய்யறதை நாங்க பாக்குறோம்னு சொல்லிட்டு இது ஒரு மைல்கல்லா இருக்கும் திமுக அரசுக்கு. கண்டிப்பா அந்த பரிசு பொருட்களை கொடுத்தாக்க. அது மட்டும் இல்லாம பதினெட்டு வகையான பரிசு பொருட்களையும் ஆட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு மஞ்சள் பையில போட்டு கொடுத்துட்டு சொல்லவே வேணாம், உதய சூரியன் நிச்சயமா உதிக்க தான் போகுது தமிழ்நாட்டுல அப்படிங்கிறதுல மாற்று கருத்து தமிழ் மக்கள் வந்து கொல்ல மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நம்பிக்கையில ஆஹ் திமுக அரசுடைய கொள்கைகளை வந்து தமிழ் மக்களுக்கு எடுத்து கொண்டு போறோம். அதே மாதிரி தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பை டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு நம்ம அடிச்சு ஆணித்தரமா சொல்ல போறோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து நேற்று வந்து ஆஹ் விஷ்ணுவர்தன் சொல்லிட்டு விருதுநகர்ல இருந்து ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாரு. சோ அவருக்காக வந்து இந்த மேட்டரை படிச்சு சொல்லுங்க, நான் அதை பாட்டாவே பாடிடுறேன். சிவாஜி கணேசன் பாட பாட்டு தான் அது. துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க, பாம்பு வந்து கடிக்கையில் பாலும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் வந்து விடும் சிரிப்பு. முதல்வரையா செய்யுங்க பொங்கலுக்கு கொடுங்க, ஐயாயிரம் பரிசத்தான் கொடுங்க, பொங்கலுக்கு தொகுப்பத்தான் அள்ளி அள்ளி கொடுங்க. தமிழ் மக்கள் சிரிக்கிறோம் சிரிக்கிறோம் சிரிப்பு வரல, தமிழ் மக்கள் அழுகிறோம் அழுகிறோம் அழுக வரல. முதல்வர் பார்த்துட்டு கண்டிப்பா சொல்லுவார், தமிழ் மக்கள் சிரிக்கிறோம் சிரிக்கிறோம் பரிசை கொடுத்து நல்லா வாழ வைக்கிறோம் தமிழ்நாட்டை சிரிப்பை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பதில் அனுப்புவாரு அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படி இல்லைனாக்கா கட்சி தலைவர் மூலமாக ஒரு சந்தோஷத்தை நமக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜிக்கான ஒரு பாட்டை தான் அவர் விஷ்ணுவர்தன் வந்து விருதுநகர்ல கொடுத்திருக்கிறாரு. அவரு நம்ம பார்த்தது இல்லை, அவருக்காக நண்பரே உங்களுக்கு சந்தோஷமாப்ப உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, போன்ல பேசுறாங்க. சோ உங்க எல்லாருக்காகவும் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை தான், கண்டிப்பா அந்த ஐயாயிரம் பரிசு மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு தொகுப்பு, மண்பானை, ஆஹ் இஞ்சி, மஞ்சள் கொத்து, வேட்டி, பட்டு புடவை, அது இல்லாம பதினெட்டு வகையான மளிகை பொருட்கள் எல்லாமே நீ கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசை தமிழக மக்களின் சார்பாக ஓங்கி உறக்க கேட்டுக்கிறேன் தமிழ்நாடு அரசை. அதோட அவங்களுடைய பதில் என்ன வருதுங்கிறத உங்களுக்கு நான் திரும்பவும் செலிப்ரேட் பண்ற நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்க கமெண்ட்ஸ்ல என்னென்னலாம் சொல்லணுமோ எல்லாமே நீங்க சொல்லிடுங்க. புதிய நண்பர்கள் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.